வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்மளுடைய ஜோதிட கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்து சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்ருக்கோம். எப்படி ஒரு கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக மாறுகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக அந்த ஒளி தத்துவ அடிப்படையில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா ஜோதிட பதிவுகளும் அந்தந்த ராசி அந்தந்த லக்னக்காரர்களுக்கு அந்தந்த நேரத்தில் எ எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வாழ்க்கை நமக்கு கொடுக்க காத்திருக்கிறது, எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் பெட்டராக இருக்குங்கிற விஷயத்தை சொல்லி உத்வேகப்படுத்தி மனசை ஊக்கப்படுத்தி நல்லா ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோஸாக நம்மளுடைய வீடியோஸ்லாம் வந்துட்டுருக்கு. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பாருங்கள். புதுசாக நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து உங்களோட வீடியோ எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோவில் நம்ம வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டின் முதல் மாதம் எப்படி இருக்க போகிறது பார்க்க போகிறோம். ஆண்டு கிரகமாகிய ராகு கேது ஆறு பன்னெண்டில் துலாம் ராசிக்கு இருக்கிறார்கள். குரு ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்து புத்துணர்ச்சி கொடுக்கிறார். அதே சமயத்தில் சனி வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இந்த கிரகத்தின் அமைப்பு, ஆண்டு கிரகத்தின் அமைப்பு துலாம் ராசிக்கு நல்ல ஒரு அமைப்பு என்று முதலே வேறு ஒரு காணொலியில் நம்ம பார்த்தோம். இப்போ மாத கிரகங்களாகிய செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் எப்படி போயிட்டுருக்கார் அப்படின்னு பார்க்கும்பொழுது துலாம் ராசிக்கு இரண்டாம் இடம் தனம் குடும்பம் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் ஜனவரி ஏழாம் தேதி இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கும், சுக்கிரன் ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கும் போய் குருவின் பார்வை, குருவோட வீட்டில் குருவின் பார்வை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் அங்கே மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் சூரியனும் அங்கே இருந்து சேர்க்கையும் பெறுகிறார் என்பது நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரக பெயர்ச்சிகள் எப்படி காமிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜனவரி ஏழாம் தேதிக்கு மேலே அந்த புதன் பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெயர்ச்சி தான். ஒரு வருமான விஷயத்தில் இதில் விஷயத்தில் ஒரு மாதிரியான ஒரு மெயின்டெனன்ஸ் மோடில் இருந்தாலும் ஒரு குருவின் வீட்டில் போய் கு புதன் போய் ஒரு அதோட ஒன்பதாம் வீடுங்கிற பாக்கியஸ்தானத்தை கனெக்ட் பண்ணுற இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். பாக்கியங்கள் பெறக்கூடிய விஷயமாகவும், பூர்வ புண்ணிய விஷயத்தில் நல்ல ஒரு விஷயங்கள் வரக்கூடிய விஷயமும், தந்தையார் மூலமாக சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் exams, competitive exams, tenth twelfth அது மாதிரி எழுதக்கூடிய மாணவர்களுக்கெலாம் வந்து ஜனவரி ஏழாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா புதன் அவரோட வீட்டையே பார்க்குறார். அப்புறம் ராசி அதிபதியும் ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து ஜனவரி பதினேழாம் தேதி மாறி குருவின் பார்வையில் இருக்கிறது தப்பில்லை. செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறனால புதன் சுக்கிரன் செவ்வாயின் சேர்க்கைக்குள்ளே வரார். அந்த டைமில் என்ன ஆகும்னா கொஞ்சம் ஜாதகர்கள் டிஸ்டர்ப் ஆவாங்க, டென்ஷன் ஆவாங்க, உடல் உபாதை அது மாதிரி சில விஷயங்கள் வரும், ஸ்ட்ரெஸ் வரும்.
மற்றவங்க மேலே சில கோபதாபங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் நம்ம பேஷன்ஸும் பொறுமையும் காக்க வேண்டிய அமைப்பு உண்டு. என்னதான் இருந்தாலும் குரு ராசியும் பார்க்குறாரு, குரு ராசி அதிபதியும் பார்க்குறனால பெரிய ஒன்றும் கைமீறி விட்டு போகாது. இருந்தாலும் சம்டைம்ஸ் கொஞ்சம் அது மாதிரி சில விஷயங்கள் உண்டு. ஏன்னா ராசி அதிபதியே செவ்வாயோட தாக்கத்தில் போகிறாரு. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு இடம் மாற்றம், ஒரு சின்ன ட்ராவல்ஸ் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு பக்கத்து மாவட்டத்து வரைக்கும் போயிட்டு வர்றது, ஒரு சின்ன ஒரு ஹாலிடே போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் இருக்குது. வேலையிலேருந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்கனெக்ட், ஒரு பிரேக் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய டெய்லி ரொட்டீன்லேருந்து ஒரு சின்ன பிரேக் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த பொங்கல் டைம்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. குரு ஏழாம் இடத்துலேருந்து ராசி பார்க்குறனால பொதுவாகவே கடந்த ஒரு ஒரு வருஷம் ஒரு மாதமாகவே கொஞ்சம் பரவாயில்லை. இது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதம் வரைக்குமே இந்த தொடர்ந்து இருக்குது. அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மாதமாக ஜனவரி மாதம் கண்டிப்பாக உண்டு. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரகத்தின் பயிற்சி ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவாக இல்லை. ஜனவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தை மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மகரத்துக்கு நாலாம் இடத்துக்கு சூரியன் போகுது. பார்த்திங்கன்னா சில தொழில் முயற்சிகள், வேலை விஷயங்கள், இடம் மாற்றங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் சில பேர்த்துக்கு அது மாதிரி தசாபுக்திகள் வரவங்களுக்கு பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ பொதுவாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓரளவுக்கு ஒரு இடமாற்றம், ஒரு break break from the routine அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமாகவும், பெரிய ஒரு இம்பார்ட்டண்டான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இல்லாமல் எதுவுமே கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மாதம் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. சந்திராஷ்டமம் நாட்களாக பார்த்திங்கன்னா இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஜனவரி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வந்து சந்திராஷ்டமம் நாட்களாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வருது. அந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடாது, புதிய தொடக்கங்கள் பண்ணக்கூடாது, தூர பிரயாணங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்குறோம். ஆண்டின் முதல் மாதம் ஜனவரி மாதம். ஆண்டு கிரகமாகிய ராகு கேது விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்திலும், குரு வந்து ஆறாம் இடத்திலும், சனி வந்து நாலாம் இடத்திலும் இருக்கிறார்கள். மாத கிரகங்களாகிய செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது மாதத்தின் முதல் வாரத்தில், அதாவது ஜனவரி ஏழாம் தேதி அட்டமாதிபதி என்று சொல்லப்படுகிற எட்டாம் வீட்டு அதிபதியாகிய புதன் லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற விஷயத்துக்கு மாறுது, தனுசுக்கு மாறுறது, ரெண்டாவது ராசிக்கு மாறுறது சிறப்பு. எப்படி சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் என்று சொல்கிற மிதுனத்துக்கு கனெக்ட் ஆகுது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூர பிரதேசம் போகிறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. இப்படி சடனாக ஒரு ட்ரிப் வந்தது, சடனாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது அப்படிங்கிற விஷயங்கள் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஜனவரி பதினெட்டு பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா சுக்கிரனும் வந்து லக ராசியிலேருந்து ரெண்டாம் இடம்ங்கிற தனஸ்தானத்துக்கு போய் ராசி அதிபதியாகிய செவ்வாயோடே சேர்றாரு.
ஸோ ரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் பரிவர்த்தனையாக இருக்கார் விஷ விருச்சிக ராசிக்கு. ஸோ அதுவும் நீங்கள் பார்க்கணும். ஸோ ஜாதகர் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே சில வெளிநாடு, வெளிமாநிலம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அது மாதிரி விஷயத்தினால சில பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதே சமயத்தில் ரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் பரிவர்த்தனை ஆனதுனால லோன் சிலது வாங்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. லோன் மூலமாக பிஸ்னஸை அபிவிருத்தி பண்ணுறது, எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வேலையில் போகிறவங்க ஒரு பர்சனல் லோன் வாங்கி ஒரு வண்டி வாங்குறது, ஒரு சுப செலவுகள் செய்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் ராசி அதிபதியே ரெண்டாம் இடத்துலேருந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்லா ஜாதகர் வந்து ஹோப்ஃபுல்லாகவும் புத்துணர்ச்சியோடும் பேஷனேட்டாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இருந்து கடன், அதர் பீப்புள்ஸ் மணி, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அது மாதிரி விஷயங்கள் ஃபுல்லாகவே தொழிலதிபர்களுக்கு போகக்கூடிய ஒரு ஒரு மாதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருக்கிறது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்கு வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு செய்யக்கூடிய தொழிலுக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அபிவிருத்தி, லோன் ப்ராசஸிங் அது மாதிரி விஷயங்களாக செய்யக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கு உண்டு. வ கொடுத்த கடன் திரும்பி வர்றது, நாம் ஒரு கடன் வாங்குறது, அது மாதிரி கேஷ் ஃப்ளோ பார்த்திங்கன்னா அதர் பீப்புள்ஸ் மணி ஃப்ளோ வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு தான் தொழிலதிபர்களுக்கு உண்டு. வேலையில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறுறோம், ஒரு ஸ்டேட்டுக்கு மாறுறோம், ஒரு வேறு மாவட்டத்துக்கு ஒரு வேலை கிடச்சி மாறுறோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஜனவரி மாதம் குறிப்பாக தை மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கிறது. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா குரு வந்து ராசியை பார்க்குறதுனால ஏப்ரல் மாதம் வரைக்குமே பார்த்திங்கன்னா சில விரயங்கள், சுப விரயங்கள், கடன் பெறுதல், அது மாதிரி கேஷ் ஃப்ளோ விஷயங்களாக கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஒன்றா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிகிட்ருப்போம், ஒரு ஆல்ரெடி ஒரு கோல் செட் பண்ணி அதுக்கு வேணுங்கிறதுக்கு நம்ம சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிகிட்ருப்போம், அல்லது லோன் வாங்கிட்டு இருப்போம், அபிவிருத்தி பண்ணிகிட்ருப்போம். வேலையில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா பர்சனல் லோன் போகிறது அது மாதிரி பண்ணுறதுன்னு இருப்போம். இதே மாணவர்கள் பார்த்திங்கன்னா எஜுகேஷன் லோன் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கிறது. மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஜனவரி ஏழாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய விஷயமும், நல்லா ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் கிடைக்கக்கூடிய விஷயமும், இன்னுமே கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ்க்கு வந்து இப்போ நல்லாவே ஓரளவுக்கு என்ன படிக்கணுமோ அது விஷயத்தில் ரொம்ப சிரத்தையாகவும் கவனமாகவும் படிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. செவ்வாயின் தாக்கம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் டென்ஷனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குருவின் பார்வையில் இருக்கிறனால ஓரளவுக்கு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய, கைமீறி போகாமல் எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதமே பார்த்திங்கன்னா கேஷ் ஃப்ளோ விஷயங்கள் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, செலவுகள், கடன் அப்படிங்கிற விஷயங்கள் போகும். ஃப்யூச்சரிஸ்டிக்காக இருக்கும். வெளி அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற வேலைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம், ஒரு அப்கிரடேஷனாக இருக்கலாம், ஒரு சொகுசுப்படுத்துகிறதா இருக்கலாம், அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கலாம். அது படிப்பு, உயர் படிப்பு விஷயத்துக்காக சில சில பண விஷயம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், லோனு, அது மாதிரி விஷயங்கள் நல்லாவே தென்படுதுங்க. இல்லத்தரசிகள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. ஏன்னா என்ன தான் இருந்தாலும் சுக்கிரனுங்கிற கிரகம் ரெண்டாம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு அவங்களுடைய ரொட்டீன்லேருந்து ஒரு பிரேக் எடுக்கிற மாதிரியும் ஒரு ஒரு சின்ன ஒரு ட்ராவல் போய் ஒரு டூர் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் அது மாதிரிலாம் கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது இந்த ரிஷ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தைக்குள்ள ஒரு மாதமாக எல்லா நபர்களுக்கும் வயசுக்கு ஏற்ற தகுந்த மாதிரி ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. குறிப்பாக சந்திராஷ்டம் பார்க்கும் பொழுது இரண்டு ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்ட நாட்களாக வருகிறது. ஸோ அந்த நாட்களிலிருந்து புதிய முயற்சிகள் எடுக்காமல், புதிய தொடக்கங்கள் பண்ணாமல், புதிய நபரை மீட் பண்ணாமல், ஒரு பெரிய லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல், ஒரு கஷ்டமான ட்ராவல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு வருகிற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு மாதமாக வருகிறது. ஆண்டு கிரகமாகிய குரு ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து, நாலாம் இடத்தில் ராகுவும், பத்தாம் இடத்தில் கேதுவும், மூன்றாம் இடத்தில் சனியும் இருந்து ஆண்டு கிரகத்து அனைத்தும் அருமையான ஒரு கிரகமைப்பில் இருக்கிறது. ஒரு அருமையான விஷயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா மாத கிரகமாகிய செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஜனவரி பதினே ஏழாம் தேதியிலிருந்து புதன் பத்துக்கும் ஏழுக்குடைய புதன் விரயத்திலிருந்து ராசிக்குள்ளே வர்றது ஒரு அருமையான விஷயம். ராசிக்குள்ளே வந்து ஏழாம் வீட்டு கனெக்ட் ஆகிறது அருமையான விஷயம். பங்குதாரர்கள், கணவர் மனைவி இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி கொஞ்சம் நல்லா அன்னோனியமாக போகக்கூடிய விஷயங்கள், அருமையான குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் குதூகலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக பெயர்ச்சியாக புதன் பெயர்ச்சி இருக்கிறது. அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் வீட்டிலேருந்து ஆறுக்கு கனெக்ட் ஆகி கடன், நோய், பிரச்சனை அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தது பார்த்திங்கன்னா ராசிக்குள்ளேயே சுக்கிரன் ஜனவரி பதினெட்டாம் தேதி வர்றது அருமையான அமைப்பு. ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருந்து அவர் ராஜோகாதிபதியாக இருப்பதும் தவறில்லை. மகரத்துக்கு வந்து ஜனவரி பதினாலாம் தேதி சூரியன் போவதும், தனஸ்தானத்துக்கு போவதும், ஒரு யோகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதியை ரெண்டாம் இடத்துக்கு போவது அருமையான விஷயம். ஸோ இது மாதிரி இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறாங்க, ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறாங்க, தசாபுக்திகள் சிறப்பாக போயிட்டுருக்குன்னு பார்த்தா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம், குறிப்பாக ஜனவரி பதினாலாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக உண்டு. ஒரு திடீர்னு ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் வரக்கூடிய விஷயங்கள் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தது திடீர்னு நடந்துருச்சு, பல மாதமாக எதிர்பார்த்துட்டு இருந்தது ஜனவரி மாதத்தில் கிடச்சிதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கக்கூடிய தருணங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் கொடுக்கிறதுங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா எல்லா கிரகமும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் ராசிக்குள்ளேயே வரார், குருவின் பார்வையில் இருக்கார், குரு அவ்வளோ ராசியை பார்க்குறார், மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். இதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு கிரக அமைப்பு தனுசு ராசிக்கு வர முடியாது. ஸோ எல்லா நல்ல அமைப்புகளும் ரா ராசிக்குள்ளேயே சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன்லாம் வந்து அந்த யோகஸ்தானாதிபதி சூரியனும் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு போகிறது அருமையான ஒரு வாழ்க்கையை டிரான்சிஷன் கொடுக்குதுங்க.
தனுசு ராசிக்கார மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஜனவரி ஏழாம் தேதிக்கு மேலே ஆகக்கூடிய புதன் பயிற்சி நல்ல ஒரு உத்வேகத்தையும் கான்சன்ட்ரேஷனும் எக்ஸாமில் ஜெயிக்கக்கூடிய உத்வேகமும் ஃபோக்கஸும் கான்சன்ட்ரேஷனும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்குதுங்க. அடுத்து வரக்கூடிய மூணு மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய எக்ஸாமாக இருக்கட்டும், பொதுவாக அவங்க ஃப்யூச்சரில் ப பிளான் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், எது படிக்கணும் எது படிக்க வேண்டாம், ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணலாம், காம்படேட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஜனவரி மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு அவங்க மைண்டில் சில கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக வருகிறது. அதே சமயத்தில் இல்லறத்தில் அவ்வளோ சில விஷயங்கள் சரியில்லை, செவ்வாயின் பார்வையினால் சில கோபதாபங்கள்னால கொஞ்சம் சண்டை போட்டுட்டு இருந்தோங்கிறதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு சுக்கிரனே ராசிக்குள்ளே வந்து ஏழாம் வீட்டை பார்த்து கொஞ்சம் அவங்களுக்குள்ளே ஒரு கெமிஸ்ட்ரி க்ரியேட் பண்ணி கொஞ்சம் இல்லற வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களும் ஒரு அனுசரணையும் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பழைய அன்புகளும், அதாவது விட்ட தொட்ட குறையெல்லாம் ஓரளவுக்கு ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ராகு நாலாம் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா தாயாரின் உடல்நிலை அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, முதலே சொன்னோம். மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த தொழில் விஷயத்தில் சில விஷயங்கள் செய்யணுங்கிறதுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது, பூர்வீகத்தில் போய் சில விஷயங்கள் செய்கிறதுங்கிற மாதிரி விஷயங்களும் குறிப்பாக உண்டு. ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு பொற்காலமாக ஒரு ஃபவுண்டேஷனான விஷயங்கள், ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் நிறைந்த விஷயங்கள், ஒரு ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் சரி ஒரு உயர்வு பெறக்கூடிய ஒரு மாதமாக தசாபுக்திகள் நார்மலாக இருக்கும் பட்சத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் தனுசு ராசிகள் பரிபூர்ணமாக உண்டு. தனுசு ராசிக்கு நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் தான் பார்த்திங்கன்னா சந்திராஷ்டம் நாட்களாக வருகிறது. அந்த இருபத்தேழு இருபத்தெட்டு நாட்களை ஒரு புதிய தொடக்கங்கள், புதிய ஒரு முயற்சி அல்லது வெளியூர் பிரயாணங்கள்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க.